இப்ப அவர்கள் எடுத்துக்கிட்ட இப்ப ரஜினி சாரோட கதாபாத்திரமாகட்டும், கல்கி படத்துல பிரகாஷ் ராஜ் கதாபாத்திரமாகட்டும், இந்த இந்த முதன்மை கதாபாத்திரங்கள் ஒரு சேடிஸ்டா ரொம்ப டாக்ஸிக்கான கதாபாத்திரங்கள்.
ஆமா. சாடிஸ்ட். ஆமா, ஆமா.
ஸோ இது இது கூட ஒரு ஒரு விமர்சனம் உண்டு நிறைய.
ஆமா, ஆமா.
அந்த இன்ஃபேக்ட் நாற்பத்தி ஏழு நாட்கள்ல கூட அந்த மாதிரி சிரஞ்சீவி சாரோட கதாபாத்திரம் அப்படிதான் இருக்கும்.
ஆமா. கரெக்ட்.
இது இதை பத்தி என்னைக்காவது உங்ககிட்ட சொல்லியிருக்காரு, அந்த முதன்மை கதாபாத்திரங்கள் ரொம்ப எப்பவுமே ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கே பார்க்கவே, இந்த கதாபாத்திரங்கள் அந்த பெண்களை ரொம்ப கொடுமைப்படுத்துற மாதிரி ஒரு கணவர்களா இருக்காங்களே.
ஆமா. பட் அது அந்த கதைக்கு அவங்க தேவையில்ல. அது அந்த ஆக்ஷன் அவங்க அப்படி இருக்கிறனால தானே இந்த ரியாக்ஷன் இவங்க கிட்ட இப்படி வருதுல்ல.
இல்ல அந்த மாதிரி கதாபாத்திரங்கள் உருவாக்குறதுக்கான காரணம் அப்படின்னு?
ஆ இல்ல அது வந்து அவர் பார்த்த ஏதாவது கூட இருக்கலாம். ஒரு ஏன் நிஜ வாழ்க்கையில சாடிஸ்டே இல்லையா?
நிச்சயமா நிறைய இருக்காங்க.
இருக்காங்கல்ல.
ஆமா.
ஸோ அது அதுவும் இருக்கலாமே. ஸோ அது அண்ட் அவங்க அந்த மாரி இருக்கும் பொழுது தான் அந்த வீட்ல அந்த எதிர்ப்போ, இல்ல அடங்கி போறதோ எவ்வளவு தூரம் நடக்கிறது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும்ல. ஸோ அந்த இந்த பாத்திரங்கள் பரிமளிக்கணும்னா, அந்த பாத்திரங்கள் அப்படி இருக்கணும். இப்ப ஹீரோவும், வில்லனும் வில்லன் பவர்ஃபுல்லா காட்ட காட்ட தானங்க ஹீரோ பவர்ஃபுல் ஆறாரு.